அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மள பல பேர் ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய பெற்றோர்கள்டையோ, கல்யாணம் முடிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய மாமனார் மாமியார்கிட்டையோ, உடன் பிறந்த சகோதர சகோதரன்டையோ, சரிங்களா, ஒரு ஆலோசனை கேட்பாங்க. ஒரு செயல் செய்ய போகிறேன், இது சரியாக வருமா தப்பாக வருமா, உங்களோட அட்வைஸ் தேவை அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அது மேலும் என்ன செய்வாங்கன்னா, எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து நான் இந்த செயலை செய்யணும்னு நினைக்கிறேன், இப்போ காலங்கள் நல்ல காலமாக இருக்கா அப்படின்னு அது தெரிஞ்சு செய்வாங்க. சரிங்களா? நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல வேலையில் இருக்கும் பொழுது ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர்கள் மூலமாகவோ இல்லை தெரிஞ்சவங்க மூலமாகவோ வேற ஒரு இடத்துல வேலை இருக்குது, வேலைக்கு வர்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போனா நம்மளோட ஜாதக நிலை என்ன, இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல பொசிஷனில் நல்லா வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா இதை இப்படியே கன்னி பண்ணலாமா, இல்லை வேலை இடம் மாற்றம் பண்ணலாமா, நம்மளோட சுய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு செய்யணும். சரிங்களா? அப்படி நம்ம வந்து ஜாதகத்தை வந்து பலன் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுபோல் நம்ம ஒரு ஜாதகர் வந்து நம்மகிட்ட விவரம் கேட்டாங்க, அவங்களுக்கு என்ன பலன் சொன்னோம் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். இதுதான் நம்ம வந்து ஒரு ஜாதகருக்கு பலன் சொன்ன ஜாதக கட்டங்கள். சரிங்களா? என்னுடைய வயசை ஒட்டின ஒரு நண்பர். சரிங்களா? இவர் வந்து வெளிநாட்டில் வசிக்கிறாரு. ஒரு கெமிக்கல் சம்மந்தமான ஒரு இன்ஜினியரிங் லைன் வந்து படித்தவங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட் சம்மந்தமான, எரிபொருள் சம்மந்தமான, கெமிக்கல் சம்மந்தமான ஒரு இன்ஜினியரிங் எடுத்து அவங்க படித்து முடிச்சுட்டு இந்தியாவில் படிச்சுட்டு வெளிநாட்டில் தற்சமயம் வேலை பார்த்துட்ருக்காங்க. சரிங்களா? இவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு நண்பர் வந்து வேலையை வந்து கூப்பிட்றாங்க, அந்த வேலைக்கு நாங்கள் இடம் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வியாக இருந்தது. அப்போனா இவங்களுடைய சுய ஜாதகம் நம்மளுக்கு என்ன சுட்டி காமிக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த அண்ணனுக்கு வந்து ரிஷபமாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னம் எங்கே போகுதுன்னா நம்மளுக்கு வந்து கன்னியாக போகுது. இந்த பத்து வட்டத்தை இயக்கக்கூடிய லக்னாதிபதியாக இருக்கிற புதன் எங்கே இருக்காருன்னா இந்த நான்காம் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ இயங்குகின்ற நட்சத்திரம் அப்படின்னா அஸ்தம் ஒன்று ஏஎல்பி. அஸ்தம் அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அஸ்தம் ஒன்று இயங்குது அப்படின்னா சந்திரனுடைய இயக்கங்கள் எங்கேருந்து வரும் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வரும். அதாவது சந்திரனோட நட்சத்திரங்கள், கேதுவோட நட்சத்திரங்கள், குருவோட நட்சத்திரங்கள் நவாம்சத்தில் இங்கேருந்து இயங்கும். அப்போனா அஸ்தம் ஒன்று அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி எட்டை தொட்டு செல்கிறது. அட்சய லக்னத்துக்கு எட்டில் போகுது. அப்போனா கவனமாக இருக்கக்கூடிய காலம். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப அஸ்தம்னா சந்திரன், சந்திரனுடைய வீடு கடகம். கடகம் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்கார்? ஏழில் இருக்கார். அப்போ நல்ல நண்பர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், வேலை. இந்த பத்தாம் இடத்திற்கு இப்படியே ஒன்று, இந்த பத்தாம் இடத்தை ஒன்றுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியே கவுண்ட் பண்ணால் இது வந்து பத்தாம் இடம் ஆயிரும். அப்போனா இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற அஸ்தம் அப்படிங்கிற சந்திர பகவான் பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகருக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது. இவர் படித்தது என்ன? கெமிக்கல் சம்மந்தமான ஒரு வேலை. இப்போ இவர் எங்கே இருக்கார்? வெளிநாட்டில். சரிங்களா? இப்போ இவர் என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னா, நீர்நிலைகள் சார்ந்த, அதாவது வெளிநாட்டில் தண்ணீர் சுத்திகரிக்கின்ற ஒரு துறையில் கெமிக்கல் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறார். சரிங்களா? அதாவது வாட்டர் பியூரிஃபையர்னு போகிறாங்கல்ல, அப்படிப்பட்ட கெமிக்கல் சம்மந்தமான ஒரு துறையில் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து வேலை வேலை சம்மந்தமான இடமாற்றம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ராகு பகவான் இருக்கிறாங்க. பாருங்கள், இருக்காங்களா? இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு பதினொன்றில் ராகு. அப்போ நல்லா தானே இருக்குது. பத்துங்கிற தொழில் இவருக்கு கெமிக்கல் சம்மந்தமானதாக இருக்கிறத ராகு இன்டிமேட் பண்ணுறாரு, அது நல்லா இருக்குது. ஆனால் ஜாதகருக்கு அட்சய லக்னத்திற்கு எட்டில் இருக்குது. அப்போனா வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் கவனமின்மை அப்படிங்கிறதும் நம்ம வந்து கொஞ்சம் கடினமான வேலையாக ஜாதகர் உணர்வார். சரிங்களா? உங்களுக்கு தெரியாத கிடையாது. ஃபயர் சர்வீஸில் தீ எரியும் பொழுது நம்ம சுற்றி இருந்து பார்க்குறப்ப தீ அணைக்கிறது ஈஸியாக தெரியும். ஆனால் பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியும் அந்த நெருப்பின் வெட்கத்தன்மை அதிகமாக இருக்கும். எரிஞ்சு வருகிற அந்த புகையில் வர்ற காற்று மாசு அவங்கள தான் பாதிக்கும். கையில் பட்டால் சுற்றும். அப்படின்னா ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருப்பாங்க. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும், ஆனால் உள்ளேருந்து செய்கிறப்ப அது கடினம். இதுபோல் இந்த வாட்டர் பியூரிஃபையர் அப்படின்னு இந்த வேலையில் இவங்க இருக்கும் பொழுது கெமிக்கல் சம்மந்தமான இது பண்ணுறப்ப, சரிங்களா, கொஞ்சம் கஷ்டமான வேலையை தான் அவர் செய்கிறார். ஏன்? ராகு பகவான் அப்படிங்கிறவர் இந்த எட்டில் இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய அட்சய லக்னத்திற்கு இன்றைக்கி கோச்சாரத்தில் ராகு பகவான் இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிற இடத்துல போய்கிட்டு இருக்காங்க. எங்கே? கும்பத்தில். அட்சய லக்னத்திற்கு ஆறில். சரிங்களா? அப்போனா பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்துல கோச்சார ராகு போகிறனால நல்ல வேலையாக இருந்தாலும் ஜாதகரோட இயக்க நிலைகள் நவாம்சம் அஸ்தம் ஒன்றுங்கிறது எட்டில் போகிறனாலையும், சரிங்களா, ராகு பகவான் எட்டில் இருக்கிறனாலையும், அப்போனா கோச்சார ராகு அப்படிங்கிறவர் இந்த கும்பத்தில் இருக்கிறனாலையும் ஜாதகர் அப்படிங்கிறவங்க இருக்கிற வேலையில் அப்படியே இருந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி போய்க்கணும். இது வந்து நம்முடைய ராகு வந்து உணர்த்துறாரு. ஏன்? ஆறில் ராகு. சரிங்களா? அப்போ நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே இருந்துக்கிட்டு அப்படியே வேலை வந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்? இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற அஸ்தம் அப்படிங்கிற இந்த பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திர பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறனால இங்கே என்ன ஆகிடுது? பத்தாம் இடத்திற்கு பத்து நம்ம சொன்னோமா? அப்போனா வேலை சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, கண்டிப்பாக இருக்கும். அப்போனா இவர் எந்த வேலைக்கு போனாலும் வேலை வேலை வேலைங்கிற ஹெவி ஒர்க் ப்ரெஷர் வந்து இருக்கும். அப்படின்னா இப்போ இருக்கிற கம்பெனி நல்லா மதிப்பு மரியாதையாக இருக்குது, சம்பளமும் இவருக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு வந்து இருக்கிற இடத்துல ஒரு வேலை பிடிக்கலை, நம்ம வேறு வேலை கண்டிப்பாக மாறியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் நமக்கு இடமாற்றம் அப்படி வந்து யோசிக்கணும். அதனால் தற்சமயம் ஒரு நண்பர் ஒரு இடத்துல வேலை இருக்குன்னு சொல்கிறாரு, அதை வந்து நம்ம வந்து தற்சமயம் வேண்டாம், இருக்கிற வேலையை அப்படியே கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த நம்ம சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா பார்த்தீங்களா? அதாவது ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய புதன் நாலாம் வீட்டில் இருந்து நாலுலேருந்து தன்னுடைய பார்வையில் பத்தை பார்க்குறாரு. பத்தாம் அதிபதியாக இருக்கிற புதன் தன் பத்தாம் தன்னுடைய ஏழாம் பார்வையில் பத்தையே பார்க்குறாரு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வேலை சம்பந்தமான அழுத்தங்கள் அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அப்போ நம்ம எங்கும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்போனா எடுத்தனமே ஒரு இடத்துல வேலை கிடைக்குது, நம்ம வந்து இடம் மாற்றம் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா வயதின் முதிர்ச்சி. இப்போ ஒரு இருபது வயசு பையன், இருபத்தஞ்சி பைஸ் வயசு பையன், முப்பது வயசு பையன் ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸ் இடம் மாறி இடம் மாறி போகிறதுக்கும், ஒரு நாற்பது வயசு நபர் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் இடம் மாறி போகிறதுக்கும் கொஞ்சம் யோசிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த மற்ற இஎஸ்ஐ, பிஎஃப் இது சார்ந்த விவரங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அங்கே நம்மளுக்கு முன்னாடி பெரிய ஆள் இருப்பாங்க, எல்லாரையும் சமாளித்து ஆள் பழகி வரணும், செய்யணும், குடும்பத்தை இடம் விட்டு இடம் மாற்றணும், ஷிஃப்ட் பண்ணணும், அப்படி நிறையா சூழ்நிலைகள் இருக்கும். அப்போனா ஒரு செயல் ஒரு காலை எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. இதை எப்படி நம்ம உணரலாம் அப்படின்னா, குரங்கு இருக்குது, ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும். ஆனால் அப்படி தாவும் பொழுது கொப்பை சரியாக பிடிச்சிட்டு தான் தாவும். சரியான இடத்துல போய் கரெக்டாக பார்த்துட்டு தான் தவி போய் பிடிக்கும். அதால் தவி பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சால் தவவே தவாது. அதுபோல் நாமும் என்ன செய்யணும்னா மதிநுட்பமாக எதையுமே சிந்தித்து செயலாற்றணும். அப்படின்னால இவருக்கு தற்சமயம் நாம் சொன்ன ஒரு யோசனை என்ன அப்படின்னா, இருக்கிற வேலையில் அப்படியே கன்டினியூ பண்ணி போங்க. உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலை கஷ்டமாக தான் இருக்கும். வேலை நல்ல வேலை தான், கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டாக நீங்கள் பார்க்குறங்கிற தன்மை இருக்குது. இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அடுத்து மதிப்பு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். போக போக பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு ஆற்றுப்படுத்திருக்கோம். இப்படி தாங்க அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்முடைய ஆசிரியர் உயர்திரு புகழமூர்த்தி ஐயா இன்றைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நடப்பு ஜாதக நிலை கொண்டும் கோச்சாரத்தை கொண்டும் நம்மளால் நம்மளே திட்டமிட்டு அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? நம்மளோட சேனல் அப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.